வணக்கம். நம்மள சுத்தி இருக்கிற இந்த எலக்ட்ரிசிட்டி, அதாவது மின்சாரம், நிறைய பேருக்கு அது ஒரு மேஜிக் மாதிரி தான் தெரியும். ஆனா உண்மையில அது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். வாங்க, இன்னைக்கு அதோட மொத்த ரகசியத்தையும் நாம அக்கு வேற ஆணி வேற பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு செம்ம த்ரில்லிங்கான படத்தோட கிளைமேக்ஸ் சீனு, இல்லனா நம்ம தல தோனி சிக்ஸர் அடிக்க போற அந்த கடைசி ஓவர். டக்குன்னு ஃபோன் ஆஃப் ஆயிடும். நம்மள விட நம்ம ஃபோனுக்கு என்ன அவசரம்னு தோணும்ல? ஏன் கரெக்டா அந்த முக்கியமான நேரத்துல நம்மள கைவிடுது? இதுக்கான பதில் மின்சாரத்தோட ஓட்டத்துல தான் ஒளிஞ்சிருக்கு.
சரி, இந்த மின்சாரத்தை ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உவமைய வச்சு பாப்போமா?
ஆமாங்க, மின்சாரத்தை கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு மர்ம சக்தியா நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா நம்ம பெருமைக்குரிய காவேரி ஆறு பெருக்கெடுத்து ஓடுறத கற்பனை பண்ணி பாருங்க. கரெக்ட், மின்சாரங்கிறது அந்த காவேரி ஆறு மாதிரி தான். இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டாலே போதும், எலக்ட்ரிசிட்டியோட மொத்த கதையும் நமக்கு ஈஸியா புரிஞ்சிரும்.
சரி, இந்த சக்தி நதிய பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அதுல மூணே மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இந்த மூணும் தான் அதோட திறவுகோல். இத மட்டும் நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும், எலக்ட்ரிசிட்டியோட அஸ்திவாரமே நமக்கு அத்துப்படி ஆகிடும்.
அதுல முதல்ல வர்றது கரண்ட், அதாவது மின்னோட்டம். இது ஒண்ணும் இல்ல, நம்ம காவேரி ஆத்துல எவ்ளோ தண்ணி எந்த வேகத்துல போகுதுங்கிற கணக்கு தான். தண்ணியோட அளவும் வேகமும் அதிகமா இருந்தா அங்க கரண்ட் ஜாஸ்தி. சிம்பிள். அடுத்தது வோல்டேஜ், அதாவது மின்னழுத்தம். சரி, ஆத்துல தண்ணி ஓடுது, ஆனா அதை தள்ளி விடுறதுக்கு ஒரு சக்தி வேணும்ல. அந்த சக்தி, அந்த அழுத்தம் தான் வோல்டேஜ். உதாரணத்துக்கு நம்ம மேட்டூர் அணையை நினைச்சுக்கோங்க. அணையோட உயரத்துல இருந்து தண்ணி எவ்வளவு ஒரு ஃபோர்ஸா, ஒரு அழுத்தத்தோட கீழே வருது, அந்த ஃபோர்ஸ் தான் வோல்டேஜ். மூணாவதா வர்றது Resistance, அதாவது மின்தடை. தண்ணி வேகமா போயிட்டு இருக்கு, அப்ப குறுக்க பாறைகள், சின்ன சின்ன தடைகள்லாம் வரும்ல, அதுதான் Resistance. இந்த தடை தண்ணியோட வேகத்தை குறைக்கும் தான். ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, அந்த தடையில மாட்டி தான் ஒரு நீர்ச்சக்கரம் சுத்துது, நமக்கு வேலை நடக்குது. அதே மாதிரி தான் இந்த மின் தடை இருக்கிறதால தான் நம்ம வீட்ல பல்ப் எரியுது, ஹீட்டர் சூடாகுது. இப்போ இந்த மூணுக்கும் கரண்ட், வோல்டேஜ், Resistance இதுக்குள்ள இருக்கிற உறவை வளர்க்கறது தான் ஓம்ஸ் லான்னு சொல்லுவாங்க. நாம சிம்பிளா அத நதியின் விதின்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிளுங்க. அழுத்தம், அதாவது வோல்டேஜ் ஜாஸ்தியானா தண்ணியோட ஓட்டமும், அதாவது கரண்ட்டும் ஜாஸ்தியாகும். ஆனா வழியில தடை, அதாவது Resistance அதிகமாச்சுன்னா ஓட்டம் ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிடும். இதுதான் எலக்ட்ரிசிட்டியோட தலையெழுத்தே. ஓகே, இந்த சக்தி நதி ஓடுது, ஆனா அதை எப்படி நம்ம வீட்டுக்கு, நம்ம போனுக்குன்னு கரெக்டா திருப்பி விடுறது? அதுக்கு நாம பயன்படுத்துறது தான் Circuits, அதாவது மின் சுற்றுகள். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான வகைகள் இருக்கு. ஒன்னு தொடரிணைப்பு, அதாவது சீரீஸ். இத ஒரு நீளமான ஒரே ஒரு பாசன கால்வாய் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுல நடுவுல எங்கேயாச்சும் அடைப்பு வந்தா மொத்த கால்வாயிலையும் தண்ணி நின்னுடும். இன்னொன்னு பக்க இணைப்பு, அதாவது பேரலல். இது நம்ம காவிரி ஆறு மாதிரி, ஒரே ஆறு பல கிளைகளா பிரிஞ்சு போகுது இல்லையா, அது மாதிரி. ஒரு கிளையில அடைப்பு ஏற்பட்டா கூட மத்த கிளைகள்ல தண்ணி பாட்டுக்கு போயிட்டே இருக்கும்.
இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் சொல்லட்டுமா? நம்ம ஊர் திருவிழாவுல எல்லாம் கலர் கலரா சீரியல் செட் போடுவாங்கல்ல, அந்த பழைய காலத்து லைட்டுல ஒரே ஒரு பல்பு ஃபியூஸ் போனாலும் மொத்த லைட்டும் ஆஃப் ஆயிடும். ஏன்னா அது தொடர் இணைப்பு. ஆனா இப்போ வர லைட்ல பாருங்க, ஒன்னு போனா கூட மத்ததெல்லாம் ஜம்முன்னு எரிஞ்சிட்டு இருக்கும். அதுக்கு காரணம் பக்க இணைப்பு. இப்போ புரியுதா?
சரி, இவ்ளோ தூரம் சுத்தி வந்து நம்ம முதல்ல ஆரம்பிச்ச இடத்துக்கே மறுபடியும் வருவோம். நம்ம ஃபோன் பேட்டரிக்கும் நாம பேசிட்டு இருந்த அந்த சக்தி நதிக்கும் என்னங்க சம்பந்தம்?
உண்மையில உங்க போன்குள்ள இருக்கிறது வெறும் பேட்டரி இல்ல, அது ஒரு குட்டி ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நீர்த்தேக்கம்னு சொல்லலாம். ஒரு பர்சனல் டேம் மாதிரி. அது கரண்ட்டை உருவாக்கல, அதுக்கு பதிலா கரண்ட்டை ஒரு கெமிக்கல் சக்தியா தனக்குள்ள சேமிச்சு வச்சுக்குது. நம்ம ஃபோன் வாங்கும்போது எம்ஏஹெச்னு ஒரு நம்பர் பார்ப்போம்ல, 5000 mAh, 6000 mAhனு. அது ஒண்ணுமே இல்ல, நம்மளோட அந்த குட்டி நீர்த்தேக்கம் எவ்வளோ பெருசுங்கிற அளவு தான். mAh அதிகமா இருந்தா நீர்த்தேக்கம் பெருசு, அவ்வளவுதான். அப்போ நம்ம போனை அதிக நேரம் யூஸ் பண்ணலாம்.
சரி, இந்த நீர்த்தேக்கம் எப்படி வேலை செய்யுது? ரொம்ப சிம்பிள். நீங்க போனுக்கு சார்ஜ் போடும்போது அந்த நீர்த்தேக்கம் லித்தியம் அயான்கள்ங்கிற ஒரு விதமான தண்ணியால நிரம்புது. சார்ஜ் ஃபுல்லானதும் அந்த தண்ணி ரிலீஸ் ஆக ரெடியா காத்துட்டு இருக்கு. நீங்க எப்போ போனை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ இந்த அயான்கள் ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு ஓட ஆரம்பிக்குது. இந்த ஓட்டம் தான் உங்க போன் இயங்குறதுக்கு தேவையான கரண்ட்டை உருவாக்குது. ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஃபாஸ்ட் சார்ஜிங் நம்மளோட நீர்த்தேக்கத்தை சீக்கிரமா நிரப்புது, நல்லது தானே? அப்புறம் ஏன் அது பேட்டரியோட லைஃபை குறைக்கும்னு எல்லாரும் சொல்றாங்க?
அதுக்கு காரணம் இதுதான். ஃபாஸ்ட் சார்ஜிங்கிறது ஒரு பெரிய அணைக்கட்டுல இருக்கிற எல்லா மதகையும் ஒரே நேரத்துல தடாலடியா திறந்து விடுற மாதிரி. தண்ணி வெள்ளம் மாதிரி பாஞ்சு வரும். இந்த வேகமான ஓட்டத்தால பயங்கரமான வெப்பம் உருவாகும். வெப்பம் தான் பேட்டரியோட முதல் எதிரி. அந்த சூடு நம்ம நீர்த்தேக்கத்தோட சுவரையே கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு பலவீனப்படுத்திரும். நாளாக நாளாக அந்த நீர்த்தேக்கத்தால முன்ன மாதிரி தண்ணியை சேமிச்சு வைக்க முடியாம போயிடும்.
பொதுவா ஒரு ஸ்மார்ட் போன் பேட்டரியோட ஆயுள் வெறும் 300ல இருந்து 500 ஃபுல் சார்ஜிங் சைக்கிள்ஸ் தான். ஆமாங்க, நீங்க கேக்குறது சரிதான். அதுக்கு பிறகு அதோட திறன் ரொம்பவே குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம நீர்த்தேக்கம் கொஞ்சம் கொஞ்சமா பலவீனமாகிடும்னு அர்த்தம்.
அப்போ இந்த சக்தி ஓட்டத்தோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? வாங்க பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம கம்பீரமான காவிரியா இருக்கட்டும், இல்ல நம்ம பாக்கெட்ல இருக்கிற இந்த குட்டி நீர் தேக்கமா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் இந்த சக்தி ஓட்டத்தோட விதி ஒண்ணுதான். ஓட்டம், அழுத்தம், தடை. Current, voltage, resistance.
இப்போ ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம கிட்ட இருக்கிற இந்த நீர்த்தேக்கத்துல திரவமா இருக்கிற கெமிக்கலுக்கு பதிலா முழுசா ஒரு திடப்பொருள் இருந்தா எப்படி இருக்கும்? அந்த கற்பனை தான் சாலிட் ஸ்டேட் பேட்டரிங்கிற புது டெக்னாலஜி. இத அடுத்த தலைமுறை சக்தி அணைகள்னே சொல்லலாம். இதுல திரவமே இல்லாததால ரொம்ப ரொம்ப சேஃப். வெடிக்காது, தீ பிடிக்காது, சின்ன இடத்துலயே நிறைய சக்தியை சேமிச்சு வைக்கும். அதை விட முக்கியம், நினைச்சு பார்க்க முடியாத வேகத்துல சார்ஜ் ஆகும்.
அப்போ கடைசி கேள்வி இதுதான். இந்த மாதிரி புதுமையான, திறமையான, பாதுகாப்பான சக்தி நீர்த்தேக்கங்களை நாம உருவாக்கும் போது அது நம்ம உலகத்தை எப்படி மாத்தப் போகுது? யோசிச்சு பாருங்க. நிமிஷத்துல சார்ஜ் ஆகிற எலக்ட்ரிக் கார்கள், ஒரு வாரம் வரைக்கும் சார்ஜ் நிக்கிற போன்கள், நம்ம வாழ்க்கையே மாறப்போகுது இல்லையா? இந்த மாற்றம் நம்மளை எங்க கொண்டு போய் நிறுத்தப் போகுது? சிந்திச்சு பாருங்க.